Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோ நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹூண்டாய் கம்பெனிலேருந்து வென்யூ கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ ஒரு டாப் எண்ட் வேரியண்ட்டு. வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை போட்டுருங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி விட்டு போனீங்க அப்படின்னா அடுத்த ஒரு நல்ல வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நான் முன்னாடியே சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தாங்க, ஹூண்டாயில் வென்யூ. ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில்ஸை நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன ஏது அப்படின்றத நான் முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. Top end variant, F C insurance எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு நாலு வீல் அலாய் வீல் வந்துடும். ஸோ அது இல்லாமல் சன்ரூஃப் வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க, சரிங்களா? உங்களுக்கு டாப் எண்ட் வேரியண்ட்டில் என்னென்னலாம் இருக்குமோ எல்லாமே இந்த வண்டியில் அவைலபிளாக இருக்குது. ஏன்னா இது ஒரு டாப் எண்ட் வேரியண்ட்டில். ஸோ அதனால இப்போ வாங்க நாலு டயரோட condition and overall body look எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். உங்களுக்கு நாலு டயருமே பார்த்தீங்கன்னா புது டயருங்க. அந்த இந்த வண்டியோட டீட்டெயில்ஸை ஒன் செகண்ட் நம்ம திருப்பியும் பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபது மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஹூண்டாயில் Venue, top end variant, F C insurance எல்லாமே கரண்ட்ல இருக்கு. இப்போ வாங்க வண்டியோட இன்டீரியர் கண்டிஷன் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். நம்ம காரோட இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துருக்கோங்க. ஸோ வண்டியோட இன்டீரியர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. உங்களுக்கு ரியர் சீட் கவரோட கண்டிஷன்ஸ்லாம் பாருங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே வேற மாதிரி இருக்குங்க. சீட் கவர்ஸ்லாம். வண்டியோட அப்பல்சர் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வண்டியில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சட்டார்னு பார்த்தீங்கன்னா சொல்லி முடிச்சிடறேன். இப்போ வண்டியோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நாலு பவர் விண்டோக்கான சுவிச்சஸ் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் பவர் மிரர்ஸ் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கூடிய சுவிச்சஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குங்க. ஸ்டேரிங் ஆடியோ கண்ட்ரோல் மவுண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்துருது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோல் மவுண்ட் பார்த்தீங்கன்னா வந்துருது. க்ரூஸ் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தாங்க இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்ட் செட் பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து வந்து அதே செட் தான் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ அது இல்லாமல் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி உங்களுக்கு வந்துருதுங்க இந்த வண்டியில். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சீட் கவரோட கண்டிஷன் லைவாக பாருங்க. ஸோ இப்போ சன்ரூஃப் ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு.
சன்ரூஃபும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒர்க்கிங் தான். சன்ரூஃப் பார்த்துருப்பீங்க. நம்ம இந்த வண்டியில் இருக்க ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நான் சீக்கிரமாகவே சொல்லி முடிச்சுட்டேன். நம்ம வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷத்துக்கு மேலே போச்சுன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்க்க சங்கடப்படுறீங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா வண்டியில் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சடா சடான்னு காட்ட ஆரம்பிச்சிடுறது. இந்த வண்டியில் ஆறு gear plus one reverse gear பார்த்தீங்கன்னா வருங்க. இந்த இடத்துல யூஎஸ்பிக்கான போட்டு அந்த சார்ஜிங்கான போட்டு கொடுத்து கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் டுவெல் வோல்ட் சார்ஜிங் எக்ஸ்ட்ரா நீங்கள் அடாப்ட் பண்ணுறதுனால அடாப்ட் பண்ணிக்கலாம். வண்டியோட ஏசி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. ஒரு டூ மினிட்ஸ் கூட இருக்காது, ஃபுல் கூலிங் ஆயிருது. சரிங்களா? இப்போ வாங்க வண்டியோட ட்ரங்க் எப்படி இருக்குது அப்படின்றத போய் பார்ப்போம். இப்போ வண்டியோட ட்ரங்க் பார்த்துக்கோங்க. Stepney stepney jack lever jack wheel spanner எல்லாமே பார்த்தீங்கன்னா இருக்குங்க வண்டியில். வண்டியோட டீடைல்ஸ் ஒன் செகண்ட் நம்ம திருப்பியும் பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபது model Hyundai Venue second owner கண்டிஷனில் இருக்குங்க இந்த வண்டி. சரிங்களா? இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அஞ்சு வீல் உங்களுக்கு அலாய் வீல் வந்துடும். அது இல்லாமல் சன்ரூஃப் வந்துடும், audio control mount, automatic climate control, A C எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்துருங்க. Top end variant. So நீங்கள் புதுசாக போய் ஷோரூமில் ஒரு கார் எடுத்தீங்க அப்படின்னா வென்யூ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு லட்சம் வருதுன்னு நினைக்கிறேன் எனக்கு வென்யூ புதுசு இப்போ இருக்கிறது, அதாவது பேஸ் வேரியன்ட் சொல்கிறேன். ஸோ இந்த வண்டி அதுக்கு நீங்கள் டாப் எண்ட் வேரியன்ட் எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. வண்டியோட ப்ரைஸை பார்க்குற முடியாது வண்டி எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல மகிழ் கார்ஸில் இருக்குது. இவங்களோட எக்ஸாக்டான அட்ரஸை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக உங்களை விசிட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இல்லை இந்த இந்த வண்டிக்கு நான் அட்வான்ஸ் போட போகிறேன், இல்லை இந்த வண்டியில் எனக்கு இன்னும் மைனூட்டான டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா உங்களோட ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பர் காலையில் ஒம்பது மணில நைட் ஒம்பது மணிக்கு கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிக்கோங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. வண்டிலாம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள். நேரில் வந்து மெக்கானிக் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்து உட்காந்து நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஏழு எழுபத்தஞ்சிலேருந்து குறைஞ்சு வரலாம். சரிங்களா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட என் பண்ணிக்கிறேன். இது மாதிரி நல்லா நல்ல வண்டிலாம் வாங்கணும், பார்க்கணும், விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட காரையும் இல்லை உங்களோட கன்சல்டிங்கும் நம்ம வீடியோ எடுத்து தரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே சேனல் தொடர்புக்குன்னு ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கன்சல்டிங் நாங்களே வந்து நாங்களே வீடியோ எடுத்து நாங்களே எடிட் பண்ணி நாங்களே போஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு அஃபோர்டபுளான அமௌண்ட்டில் தான் நம்ம பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கோம். கீழே சேனல் தொடர்புக்குன்னு ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட லொக்கேஷனுக்கு நாங்களே வந்து வீடியோ எடுத்து கொடுத்துருவோம் ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில். தேவைப்பட்டால் கீழே உள்ள நம்பரை பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இந்த வண்டிக்கான டீடைல்ஸ் எல்லாத்தையும் கேட்டுக்கோங்க. ஓகேவா? இந்த வீடியோ பற்றி இதோட பண்ணிக்கிறேன். மேம் லவ் you guys. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.